மதுரை மாவட்டம் மதுரையிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலையில் அமைந்துள்ள பெருமாள் கோவில் மதுரை மாவட்ட மக்களை ஒன்றிணைக்கும் கோவிலாக விளங்குகிறது. வாருங்கள், இது பற்றிய தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். 108 திவ்ய தேசங்களுள் திருவரங்கம் முதல் இடத்தையும், காஞ்சிபுரம் அடுத்த இடத்தையும், அழகர் கோவில் மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளன. இதில் சித்திரை மாதத்தில் அழகர் கோவிலில் 10 நாட்கள் நடைபெறும் திருவிழா கோவிலின் புராண நிகழ்வுகளை நினைவூட்டுவதுடன் மதுரை மக்களின் ஒற்றுமையையும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. யமதர்மராஜனின் தத்துவத்துக்கு மகிழ்ந்து மகாவிஷ்ணு சுந்தரராஜ பெருமாளாக காட்சி கொடுத்த தலமே சுந்தரராஜ பெருமாள் கோவில். பெருமாளின் கருணையை போற்றும் விதமாக பெருமாளுக்கு தினமும் ஒருவேளையாவது பூஜை செய்து அவரை வலம் வந்து வழிபட வேண்டும் என்கிற யமதர்மனின் விருப்பம் நிறைவேறிய தலமே அழகர் கோவில். இதனால் இந்த கோவிலுக்கு வந்து சுந்தரராஜ பெருமாளை வழிபடுவோருக்கு நீண்ட ஆயுள் கிட்டும் என்பது நம்பிக்கை. யமபயம் உள்ளவர்களும் உற்றார் உறவினரின்றி தவிப்போரும் தன்னை கவனிப்பார் யாரும் இல்லாதோரும் இந்த பெருமாளை வழிபட்டால் எல்லா அச்சங்களும் நீங்கி தன்னம்பிக்கையுடன் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்பது திண்ணம். வைகுண்டத்தில் திருமாலை காணாமல் தவித்த திருமகள் அவரை தேடி பூலோகத்தில் அழகர் மலைக்கு வந்தபோது பெருமாளின் கரம் பற்றி இந்த திருத்தலத்தில் கல்யாண சுந்தரவல்லி என்கிற திருநாமத்துடன் எழுந்தருளி வருகிறார். இதனால் இந்த பெருமாளையும் தாயாரையும் வழிபடுவோருக்கு திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறுகிறது. மேலும் தம்பதியினர் கருத்தொற்றுமையுடனும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் வாழ்கிறார்கள். இதனால் திருமண பிரார்த்தனைக்காக அழகர் கோவிலில் இறையன்பர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. அழகர் கோவிலில் தலைமை தெய்வமாக விளங்குபவர் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி. கிருஷ்ணபுத்திரன் எனப்படும் இவருக்கு உருவம் கிடையாது. கோபுர கதவுகளே தெய்வமாக இங்கு வழிபடப்படுகிறது. சந்தனத்தால் கதவை அலங்காரம் செய்து நிலைமாலை அணிவிக்கின்றனர். நீதி தெய்வமான இவருக்கு பொங்கல் படைத்து வழிபடுவது சிறப்பாகும். வேண்டுதல் நிறைவேறியதும் கத்தி, அரிவாள், ஈட்டி, செருப்பு ஆகியவற்றை காணிக்கையாக இறையன்பர்கள் செலுத்துகின்றனர். இப்பகுதி மக்கள் தங்களின் குடும்பங்களில் ஏற்படும் வம்பு வழக்குகளை இவர் முன்னிலையில் பேசி தீர்த்துக் கொள்வது இன்றும் வழக்கமாக உள்ளது. மதுரையை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழும் மக்களுக்கு இந்த 18ஆம் படி கருப்பண்ணன் சாமியே குலதெய்வமாக விளங்குகிறார். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் சித்ரா பௌர்ணமியன்று அழகருக்கு நேர்த்திக்கடனாக தலைமுடி காணிக்கை செலுத்துகின்றனர். உழவர் பெருமக்கள் அழகர் கோவிலில் எடைக்கு எடை நாணயம் தானியம் செலுத்துவது சிறப்பு. சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் என்கிற திருப்பெயரால் அழைக்கப்படும் சுந்தரராஜ பெருமாளை வழிபடுவதால் வாழ்வில் செல்வ செழிப்பும் குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியமும் எல்லா தடைகளையும் கடந்து வெற்றி பெறவும் கள்ளழகர் அருள்பாலித்து வருகிறார் என்பது இறையன்பர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையாகும்.
கள்ளழகரை வழிபடுவதால் இளமை, அழகு, செல்வ வளம் கிடைக்கும், வணிகம் செழிக்கும், மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவர் மற்றும் வாழ்க்கையின் அனைத்து கவலைகளும் நீங்கும் என்பது மதுரை பகுதி மக்களின் நம்பிக்கை. சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வை தரிசிப்பது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. இதனால் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவதை லட்சக்கணக்கான மக்கள் குடும்பத்துடன் திரண்டு வந்து தரிசனம் செய்து பேரானந்தம் கொள்கின்றனர். அழகர் கோவிலில் பிரசாதமாக தோசை வழங்கப்படுகிறது. இது பணியாரத்தை தோசை அளவுக்கு செய்தது போல் உள்ளது. சற்று அதிகமாக எண்ணெய் விட்டு சுட்டது போலும் பூரி போல் மொறுமொறுப்பாகவும் உள்ளே சற்று மிருதுவாகவும் இருக்கிறது. மிளகு சுவை சற்று அதிகமாக, அதே சமயம் சாப்பிடுவதற்கு நன்றாக உள்ளது. அழகர் கோவிலுக்கு செல்லும்போது அவசியம் தோசை பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்கள்.